வணக்கம். TOBER LAND PROMOTER, நாகர்கோவில் மணிக்கட்டி பொட்டல், முகிலன் விளை சொல்லுவாங்க. NGO காலனிக்கு அடுத்தது முகிலன் விளை தாண்டி மணிக்கட்டி பொட்டல் பகுதியில் தான் ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ்ட் பிளாட்டு அஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதான் அந்த வீட்டு மனை. சுற்றிலும் அஞ்சு சென்ட் சுற்றிலும் காம்பவுண்ட் வசதி பண்ணியிருக்காங்க. சூப்பராக நல்லா கட்டி கல் வச்சு அழகாக கட்டியிருக்காங்க. உள்ள ஒரு பெரிய தென்னை மரம் நிற்கிது. ரெண்டு மாமரம் வீட்டுக்கு வீட்டு மனை பேக் சைடில் வச்சுருக்காங்க. சைடில் ஒரு தேக்கு மரம். வீட்டு மின் பக்கத்தில் வீடு வைக்கிறதுக்கு ஏற்றது போல் அவங்க இடம் விட்டுருக்காங்க. இந்த வீட்டு மனை உங்களுக்கு மேற்கு திசையை பார்த்து இருக்கும். பாதை பதினெட்டு அடி பாதை இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பழைய அப்ரூவ்டு பிளாட்டு. நல்ல ஒரு வீட்டு மனை, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு சேஃப்டியான ப்ராப்பர்ட்டி. காம்பவுண்டு இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு சேஃப்டியாக பக்கத்தில் வீடுகள் இருக்குது. பாதை நமக்கு ஒரு பதினெட்டு அடி பாதை, பழைய பஞ்சாயத்து அப்ரூவ் பிளாட்டு. வீடியோ பாருங்கள். ஒரு சென்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. அங்கே உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு அஞ்சரை லட்ச ரூபா இருக்குது. உங்களுக்கு நமக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் இன்னும் பிளாட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. போர்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் கால் பண்ணி கேட்டாலே அவங்க அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நமக்கு இது ஃபைனலாக அவங்க அஞ்சே கால் லட்ச ரூபானா கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா க்ரீஸ் டோபர் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை நல்ல ப்ரைஸில் வாங்கி தருவாங்க. நன்றி, வணக்கம். நல்லா ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு கல்லில் இந்த காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. பாருங்கள், ஆறு இன்ச்சு கல்லில் இந்த காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. சூப்பரான இடம்.